ஃபோனை கீழே வச்சுங்க, ஃபோனை கீழே கையை விட்டு.
ஏன் செல்லு இல்லப்பா அது? அந்த பக்கம் பாருங்க.
மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் அரசு அலுவலர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பிரம்மாண்டமான அந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அத்துணை அரசு அலுவலர்களுக்கும் மாவட்டத்தினுடைய மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும் அத்தனை பெண் காவலர்களுக்கும் 108 டீம், மருத்துவத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் சுகாதாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், ரெட் கிராஸ் டீம் உள்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த உலக புகழ்பெற்ற மதுரை Avaniyapuram Jallikattu இன்னும் சில மணித்துளிகளில் துவங்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரம்பரிய முறைப்படி நம்முடைய சாமியெல்லாம் கும்பிட்டு இன்னும் சில நேரத்தில் துவக்க இருக்காங்க.